சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல இருபத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சித்தார்த், ஸ்ரீராம ராம ராமேத்தி மூணு தடவை சொல்றியாப்பா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே.
ஆ, very good. Akshara, நான் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம் சொல்றேன், அதுக்கு நீ பொருள் சொல்லு, சரியா?
ம்.
பாஸ்வான் உதேதி விகச்சாணி சரோருஹாணி சம்பூரயந்தி நினதைக்க குபோ விஹங்காஹ ஸ்ரீ வைஷ்ணவா சததமர்த்தித மங்களாஸ்தே தாமாஸ்ரயந்தி தவ வெங்கட சுப்ரபாதம். இதுக்கு என்ன பார்த்தோம்?
ஆ, வந்து ஆ, சூரியன் வந்து காலையில் வருது.
சரி,
அப்புறம் பூ வந்து மலருது, தாமரை பூ.
என்ன பூ மலருது? சரி,
அதுக்கப்புறம் ப மலை பறவைகள்லாம் மேலே வருது, வானத்தில் பறக்குது.
ம், வானத்துல பறக்குது. ஆ
அது வந்து வானம் பூரா இருக்கு.
ஆ சத்தம் போட்டுக்கிட்டே பறக்குது.
அதுக்கப்புறம் சத்தம் போட்டுகிட்டே பறக்குது, வானம் பூரா இருக்கு.
ஆ, சரியா, சரி.
அதுக்கப்புறம் வைணவர்கள் வந்து கும்பிடுறாங்க.
ம், யா, விஷ்ணுவை கும்பிடுறாங்க. என்னன்னு சொல்லி கும்பிடுறாங்க?
ஆமாம், நீ தான் வந்து நீ வந்து உங்களுக்கு நல்லது அவங்க பற்றி சொல்லி
அடைக்கலம், தாமாஸ்ரயந்தி அப்படின்னா சரணம் அடைகிறாங்க. நீ தான் எங்களுக்கு சரணாகதி, அதாவது நீ தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க.
நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
சரி, வெரி குட். ம், இப்போ நம்ம இருபத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம். முதல்ல படிக்கிறேன், அப்புறம் பொருள் சொல்றேன். பிரம்மாதயசுரவராச மகர்ஷயஸ்தே சந்தசனந்தன முகாஸ்தவ யோகி வர்யாஹ தாமாந்திகே தவ ஹி மங்கள வஸ்து ஹஸ்தாஹ ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். இப்ப இதுக்கான பொருள் பார்க்கலாம். பிரம்மாதய சுரவராச மகர்ஷயஸ்தே அப்படின்னா பிரம்மாலேருந்து தொடங்கி ஆதி அப்படின்னாலே அதுல இருந்து தொடங்கி இத்தியாதின்னு சொன்னேன்ல, எக்ஸெட்ரா அப்படின்னா இத்தியாதி இத்தியாதின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆதி அப்படின்னாலே அதுல இருந்து தொடங்கி எல்லாரும் அப்படின்னு அர்த்தம். பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் தொழறாங்க. சுரர்கள், சுரர்கள்னா யாரு?
அசுரர்கள், ஆ தேவர்கள்.
ஆஹ் அசுரர்கள் வேற, சுரர்கள் வேற. சுரர்கள்னா தேவர்கள். சுரவராச சமஹர்ஷி மகரிஷிகள், அதாவது பிரம்மாலேருந்து ஆரம்பிச்சு பிரம்மா, தேவர்கள், மகரிஷிகள் எல்லாரும் தொழறாங்க. வேற யாரு? சந்த சனந்தன முகாஸ்தவயோகி வரியாக, யோகிகள் எல்லாரும். யார் யாரெல்லாம்? சனகாதி முனிவர்கள் நால்வர். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? நாலு சின்ன குழந்தைங்க மாதிரி இருக்கக்கூடிய முனிவர்கள் சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரஸ்வதியோட
ஆஹ் அது ஆமா, பிரம்மாவோட மனஸ் மானச புத்திரர்கள். சரியா? சனகர், சனந்தர், சனாதனர், சனத்குமரர் அப்படின்னு நாலு பேர். அது நம்ம ஏற்கனவே பதினாலாவது ஸ்லோகத்திலையும் பார்த்திருக்கோம். ஸ்ரீ சுவா
அவங்க வந்து அஹ், அவங்க வந்து கோவணம்லாம் கட்டிட்டு
ஆமா, கோவணம் கட்டின்னு இருப்பாங்களே நாலு பேர், அவங்களே தான். நம்ம பதினாலாவது பாட்டுல ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ சுவாமி புஷ்கரிணி காப்ளவ நிர்மலாங்காக ஸ்ரேயோர்த்தினோகர விரிஞ்ச சனந்தநாத்யாக அப்படின்னு ஏற்கனவே சனந்தர்களை பத்தி பார்த்திருக்கோம். அந்த மாதிரி இதுல யார் யாரெல்லாம் விஷ்ணுவை கும்பிடுறாங்க அப்படின்னா பிரம்மா, அசு இது தேவர்கள், மகரிஷிகள், சனகாதி முனிவர்கள், யோகிகள் எல்லாரும் கும்பிடுறாங்க இந்த காலை பொழுதுல அப்படின்னு சொல்றாங்க. தாமாந்திகே தவகி மங்கள வஸ்து ஹஸ்தாகா. ஹஸ்த அப்படின்னா கை அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் ஹாத்தி அப்படின்னு ஹஸ்தி அப்படின்னு இதுல சம்ஸ்கிருதத்துல வந்து யானையை குறிக்கும். சரியா? அதை நம்ம தமிழ்லயே அதை தமிழ் படுத்தி அத்தி ஆஹ் அத்திக்கீரை சத்தி சரவண முத்துக்குரு வித்து குருபர என ஓதும் அப்படின்னு இது திருப்புகழ்ல கூட வரும். அத்தின்னா யானையை குறிக்கும். ஏன்னா துதிக்கை, துதிக்கை கொண்டது யானை. யானைக்கு மட்டும்தானே ட்ரங்க் இருக்கு, வேற ஏதாவது ஒரு அனிமலுக்கு ட்ரங்க் இருக்கா?
ம்.
இல்ல இல்ல. அதனால ஹஸ்தினாலே அது ஏன் ஆன்டிட்டருக்கு இருக்கா?
இருக்கு, ஆன்டிடர்க்கு இருக்கு. ஆமா.
சரி, அது இது மாதிரியான எனக்கு தெரியல, அதை அதை என்னன்னு சொல்லுவாங்க தமிழ்லன்னு.
ம்.
ஆனா
ஆனால் வந்து அஹ், யானைக்கு வந்து அது அதோட ஓன் வே இருக்கு.
என்னவே இருக்கு யானைக்கு என்ன இருக்குங்கிறா?
அதோட ஓன் வே இருக்கான்.
ஆமா, அதோட அது ஒரு விதமான தும்பிக்கை. இந்த ஆன்டி டெரர் தும்பிக்கைன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அதனால அதனால சொல்றா.
ஆமா.
சரி, தாமாஸ்ரயந்தி போன பாட்டுல எப்படி பார்த்தோம்? தாமாஸ்ரயந்தி தவ வெங்கட சுப்ரபாதம் அடைக்கலமா இருக்காங்கன்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி இதுல தாமாந்திகே தவகி மங்கள வஸ்துஹஸ்தா அப்படின்னா அவங்க வந்து உன்னுடைய, அவங்க எப்படி வராங்க, எல்லாரும் வந்து உன்னை கும்பிட வராங்கல்ல, பிரம்மா, சனகாதி முனிவர்கள், தேவர்கள் எல்லாரும் வெறுங்கையை வீசிட்டு வரல, எல்லாரும் அவரவர்கள் கையில ஒரு பொருள் எடுத்துன்னு வராங்க உனக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது அந்த தாமாத்திகே, தாமான்னா உன்னுடைய நீ இருக்கும் இருப்பிடம் வைகுண்டத்துக்கு, அந்திக்க அப்படின்னா கிட்டக்க வராங்க.
ம்.
சரியா? வைகுண்டத்துக்கு நோக்கி வராங்கன்னு அர்த்தம். தவகி மங்கள வஸ்து ஹஸ்தாக, வஸ்துன்னா ஐட்டம்னு அர்த்தம்.
ம்.
நம்ம ஒரு பொருள் அப்படின்னா திங்குன்னு சொல்றோம்ல இங்கிலீஷ்ல, வஸ்துன்னா திங்குன்னு அர்த்தம்.
ம்.
அவங்க கையில பொருளை ஏந்தி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீ வெங்கடாஜலபதே தவ சுப்ரபாதம், வெங்கடாதிரி மலையில் தோன்றியுள்ள விஷ்ணுவே உனக்கு என் நமஸ்காரங்கள் அப்படின்னு. புரிஞ்சுதா?
ம்.
இப்ப நான் பாட்டை இப்ப ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம்.
பிரம்மாதயஸ்
பிரம்மாதயஸ்
சுரவராச
சுரவராச
மகர்ஷயஸ்தே
மகர்ஷயஸ்தே
சந்தசனந்தன
சந்தசனந்தன
முகாஸ்தவ முகாஸ்தவ யோகிவர்யாः
முகாஸ்தவ யோகிவர்யாः தாமாந்திகே
தாமாந்திகே தவஹி மங்கள
தவஹி மங்கள
வஸ்துஹஸ்தாः
வஸ்துஹஸ்தாः
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம்.
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம்.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.